இவ்வளவு சாமான் இருக்கு பாத்தீங்களா?
வரலாறு உருவாக்கியவர்
இவ்வளவு கோடி கணக்கா சாமான் இருக்கு. பத்து கோடி சந்தோஷமா கொடுக்கத்தான் வலிக்கிட்டேன். இந்த ஜனம் விடுதே இல்லையே.
ரஜித்.
நான் முல்லைத்தீவுல இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறோம் ஐயா பார்க்குறதுக்கு. ஆனால் நிறைய சனம் இருக்கிறதால எங்களால் கிட்ட நெருங்க முடியல, தொடர்பு கொள்ள நம்பரும் இல்லை. நாங்கள் பஸ் காசோட வந்தாங்க, திரும்பி போகிறதுக்கு பஸ் காசு கூட வழி இல்லை எங்களுக்கு. அது சன நெருக்கடியால் எங்களுக்கு தொடர்பு கொள்ள முடியலை. அதால் நாங்கள் திரும்ப நடந்து போய் கொண்டிருக்கிறோம். நாங்கள் போகிறதுக்கு மத்தியானம் சாப்பாடும் இல்லை, எப்படி பெரிய கஷ்டத்தில் போய் கொண்டிருக்கிறோம். எனக்கு என்ன செய்ய போகிறோம்னு தெரியல, எப்படியான நிலைமையாக இருக்குது. நாங்கள் அங்கே மிகவும் வறுமையில் இருக்கிறோம். நாங்கள் யுத்தத்தில் கையை காலை இழந்து நாங்கள் எங்களோட குடும்பம் எனக்கு காயப்பட்டிருக்குது. மேலே என்ன சொல்கிறீ கேட்குறீர்கள்?
இந்த இடத்துல பாருங்க எவ்வளவு மக்கள் கூடியிருக்காங்கன்னு சொல்லி. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்கால பக்கம் மக்கள் கூட்டமாக நிற்கிறாங்க.
தயவு செய்து இந்த இடத்திலே இந்த உதவி திட்டத்தை வழங்குவதற்கு பொறுப்பு வாய்ந்த
குறிப்பிட்ட ஆட்களுக்கு உதவி திட்டங்கள் கொடுத்துருக்காங்க. முன் வாசலால போகிறாத காரணத்தால பின் வாசலால ஆட்களை அனுப்பி கொண்டிருக்கிறாங்க. கண் தெரியாத ஆட்கள் கூட இந்த இடத்துல வந்திருக்க நாங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இடத்துல உள்ள அத்தனை பொருட்களையும் மக்களுக்கு தான் கொடுக்க போறாங்க. உங்களுக்கு எப்படி எடுக்கிறேன்னு தெரியா நிற்கிறாங்க. காய்ஸ் செம கிரவுட் காய்ஸ், கதவே உடைஞ்சிரும் போல இருக்குது. அவ்வளோத்துக்கு பயங்கரமா இருக்கு காய்ஸ். நான் நிக்கவே பயமா இருக்கு. செம கிரவுட் காய்ஸ். காய்ஸ்
ஐயா தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். ஐயா ஐயா தயவு செய்து ஒத்துழைப்பு தாருங்கள். உள்ளே இருக்கிறார்கள், வெளியே அனுப்ப வேண்டும். அப்படி என்றால் உங்களே உள்ளே இருக்கலாம்.
காய்ஸ் எப்படி கொடுக்க போறாங்கன்னு தெரியல இவ்வளவு பேருக்கு.
வெளியால வச்சு டோக்கன் தாராக்களுக்கு பொதிகளை கொடுக்க போகிறாங்க.
டோக்கன் கார்டு இல்லாதவர்கள் தயவு செய்து இந்த இடத்தை விட்டு போக அவர்களுக்கு
டோக்கன் உள்ள ஆட்களுக்கு மட்டும்தான் இப்போ கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. டோக்கனை வாங்கி உள்ள போட்டு தான் இந்த பொதிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா குடும்ப கார்டுலையும் பதினஞ்சு தான் கொடுக்கிறோம்.
அவர்கள் சைட்டாகி நில்லுங்கள், அவர்களுக்கு பின்னரும் தரப்படும். டோக்கன் இல்லாதவர்களுக்கு
ஐயா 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 ஐயோ ஐயா ஐயா சார் ආව පොඩ්ඩක් කියන්න සර් ආව හොඳ ஐயா சார் ආව තැන පොඩ්ඩක් කියන්න.
தயவு செய்து டோக்கன் உள்ளவர்கள் மட்டும் இந்த இடத்தில் நில்லுங்கள். டோக்கன் இல்லாதவர்களுக்கு பின்னரும் தரப்படும். டோக்கன் இல்லாதவர்கள் இந்த இடத்தில் நிற்க வேண்டாம், நிற்க வேண்டாம். பின்னரும் தரப்படும் அவர்களுக்கு.
கொடுத்தான் ஒருத்தருக்கா கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போன் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார். மடி நிறைய பொருள் இருக்கும், மனம் நிறைய இருள் இருக்கும். எது வந்த போதும் போதுமென்று வைத்து வாழ்கின்ற பேரை வாழ்த்திடுவோம். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்? ஊருக்காக கொடுத்தான். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான்.
என்ன யாருக்கம்மா கொடுக்கணும்?
அற்புதமான பாடல் அது.
சரியா
பழைய பாடல்களை பழைய பாடல்கள் தான் பாட வேண்டும் என்ற அந்த மரபை உடைச்செறிஞ்சு ஒரு இளைஞனாலையும் அந்த பாட்டை அப்படியே அழகாக அச்சுட்டா பாட முடியும் என்ற ஒரு வரலாறு உருவாக்கியவர் நீங்க தான்.
இந்த பிள்ளைக்குமே. ஆனா ஜனங்கள் என்ன விடுதல் இல்லையே. ஒழுங்கா வந்தா எல்லாம் இவ்வளவு சாமான் இருக்கு பாத்தீங்களா? இவ்வளவு கோடி கணக்கா சாமான் இருக்கு.
வாழ்த்துக்கள்.
பத்து கோடி சந்தோஷமா கொடுக்கத்தான் வலிக்கிட்டேன். இந்த ஜனம் விடுதே இல்லையே.
ஓகே ரஜித் அந்த பாட்டினுடைய மாபெரும் உதவி திட்டத்தோடு இருக்கின்றோம்.
எங்களுக்கு பஞ்சமே இல்லை. என்ன இவ்வளவு கொடுக்க ரெடி. ஆனா ஜனம் அந்த இவ்வளவு சனம் இருக்கு.
இன்றைய நாள் தியாகி ஐயா அவர்களுடைய அன்பு புதல்வியினுடைய பிறந்த தினம்.
இன்னும் அங்க லொரி லொரி அங்க கீழே பின்னால இறங்கி வச்சிருக்கு.
அதனை சிறப்பிக்கும் முகமாக இந்த மண்ணிலே உதவி தேவைப்படுகின்ற எங்களுடைய உறவுகளுக்கான உதவியினை அள்ளி அள்ளி ஒரு அமுத சுரபி போல கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்.
இவ்வளவு
தியாகி அறப்படை நிலையத்தினுடைய ஊழியர்கள் உற்சாகமாக இந்த திட்டத்திலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்.
இதம்மா நாற்பத்தையாயிரம் ரூபா. அது மட்டுமா கவனமா பாவீங்க.
உண்மையிலே நேரடியாக இங்கே இருந்து பார்த்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தெரியும்.
எல்லாம் பேருலாம் சரியா?
பாருங்கள், இரண்டு முதியவர்கள் எவ்வளவு வேகமாக அந்த உதவி திட்டங்களை மக்களுக்காக உற்சாகத்தோடு கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி உண்மையிலே எல்லோருக்கும் எங்களுடைய பாராட்டுகளை இந்த இடத்திலே தெரியப்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆனா வித்து போடாதீங்க, பிள்ளைய வச்சு பாவம் என்ன பிள்ளைய பார்க்கறதுக்கு உங்களை கும்பிடணும். நான் உங்களை தான் கும்பிடுறேன்.
இறைவனுக்கு ஒப்பான ஒரு பணி, உண்மையிலே இறைவனையும் தாண்டி ஒரு பணி என்று சொல்லலாம்.
நான் சாமியை கும்பிடுறேன்.
அப்படியான ஒரு அழகான ஒரு வேலை திட்டத்தில் தான் தியாகி ஐயா அவர்கள் கடவுள் என்று சொல்வார்கள்.
வந்தாக்களுக்கு ஒன்றுக்கும் கொடுக்க வழி இல்லாம போச்சு.
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் தான் நாங்கள் இணைந்திருக்கின்றோம்.
இவ்வளவு கவலையா இருக்கும் எனக்கு.
அடுத்த பாடலுக்கு உங்களை அழைத்துச் செல்லலாம் என்று நான் நினைக்கின்றேன். என்ன பாடல் என்று சொல்லி கிங் ஆஃப் பாய்ஸ் இசைக்குழுவினுடைய நிர்வாக இயக்குனர் திரு செல்வம் கன்னிப்பன் அவர்களிடம் நாங்கள் இப்பொழுது கேட்கப் போகிறோம்.
இன்னும் நிறைய இருக்குது அங்க. இந்த இந்த புத்தகங்களே ஒரு கோடி ரூபா வேறும். எவ்வளவு புத்தகங்கள் படிக்கிற பிள்ளை இருக்கு, விட்டு செலா கொடுக்கும்.
என்ன பாடல் ஐயா? குயில் பாட்டு. ஓ, வந்தது இந்த இளமானே பாடலை பாடுவதற்காக ஒரு பாடகர் குயில் பிரியங்கா அவர்களை அன்போடு மேடைக்கு வருமாறு அழைக்கின்றோம்.
நாளைக்கு பேசுவாங்க பார்த்தோன்னு ஒரு ஒரு அரிசி மா தந்துட்டு விட்டாங்க.
இதோ அந்த பாடல்.
அவங்கள அப்படியால தான் நான் கொடுக்காம விடுறேன்.
யாழ் மண்ணை அதனுடைய கலை திறமையினை உலகம் கண்டுகொண்ட ஒரு பாடல் என்று சொன்னால் இந்த பாடல் தான்.
சாமான் ஆகிட்டேன்.
மறைந்தவர் கோடி, வாழ்ந்தவர் கோடி, மறைந்தவர் கோடி, மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மானம் காப்போர் சரித்திரம் தனிலே நிற்கின்றார். அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு ஊரிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா. ஒரே ஒரு பார்வை பார்த்தேன் புறாவே நீன்னு சொன்னேன், கனவாய் ஓடி மறைஞ்ச வராத நடிக்கலாம் வரும். ஒரே ஒரு பார்வை பார்த்தேன் புறாவே நீன்னு சொன்னேன், கனவாய் ஓடி.